ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானின் திருவருளோடு அவருடைய பக்தர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். முருகப்பெருமானின் அருள் ஆசீர்வாதம் இருந்தால் போதுங்க, நம்மளுடைய கர்ம வினை பயன்களை நாம் முழுவதுமாக அனுபவித்து தீர்த்து முருகனின் அருளோடு இக பர சௌபாகியம் அனைத்தையும் பெறலாம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆமாங்க, முருகப்பெருமானின் கடைக்கண் பார்வை பட்டாலே போதும், நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தொலையும், நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து நம்மை படிப்படியாக முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்வார் முருகப்பெருமான். இன்றைய தினம் ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. பொதுவா எல்லாரும் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு மட்டும்தான் உகந்த நாள்னு நினைக்கிறாங்க. அம்மனுக்கு மட்டும் இல்லைங்க, முருகனுக்கும் மிகவும் விசேஷமான நாள் வெள்ளிக்கிழமை. எல்லாரும் செவ்வாய்க்கிழமை தான் முருகனுக்கு விரதம் இருப்பதற்கும் முருகனை வணங்குவதற்கும் மிகச்சிறந்த நாளா நினைக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை வணங்குறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும் தான். ஏன்னா முருகப்பெருமான் செவ்வாயோட அதிபதி. முருகப்பெருமானை வணங்கும் போது செவ்வாயால் வரக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகும். அது மட்டும் இல்லாம கடன் பிரச்சனைகள் விலகும், திருமணத்துல இருக்கக்கூடிய தடைகள் விலகும். முக்கியமா சொல்லணும்னா நிலம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீரும், வம்பு வழக்கு இவை அனைத்தும் தீரும். அதனால தான் செவ்வாய்க்கிழமைய முருகனுக்கு உரிய உகந்த நாளா நாம தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரோம். ஆனா செவ்வாய்க்கிழமை எந்த அளவுக்கு முருகனுக்கு விசேஷமோ அதே போல வெள்ளிக்கிழமையில நாம முருகப்பெருமான வணங்கி வழிபட சகல சௌபாகியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். முருகப்பெருமானின் அருளை பெற இந்த நாள்ல நாம முருகப்பெருமான மனதால வணங்கி நாம செய்யக்கூடிய தினப்படி நாம என்ன பூஜை பண்றோமோ, குறிப்பா சொல்லணும்னா முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை. ஏங்க வியாழக்கிழமையும் முருகருக்கு விசேஷமான நாள் தாங்க. ஏன்னா முருகப்பெருமான் தகப்பனுக்கே குருவாக இருந்த குமர குருபர சுவாமி. அப்படிப்பட்ட குருவை நாம குருவா ஏத்துக்கிட்டு கடவுளா ஏத்துக்கிட்டு வணங்கும் போது கல்வி, செல்வம், வீரம் எல்லாத்தையும் முருகப்பெருமான் தந்தருள்வார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எப்படிங்க குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு சொல்லி முருகப்பெருமான அருணகிரிநாதர் குருவாக வந்து எனக்கு அருள் புரி முருகான்னு சொல்லி சொல்றாரு. வியாழக்கிழமைகள்லையும் முருகப்பெருமான குருவா நினைச்சி வழிபாடு செய்யறது நம்மளுடைய நல்ல அறிவுக்கும் ஞானத்துக்கும் முன்னேற்றத்துக்குமான நல்ல வழியாகும். தினமுமே முருகனை நாம முருகா முருகா முருகான்னு வழிபாடு செய்ய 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 நம்மளுடைய வாழ்க்கை வளமாவதை நாம் பரிபூர்ணமாக உணர முடியும்.
இன்றைக்கி நீங்கள் வெள்ளிக்கிழமை வழிபாடை பற்றி ப நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. வெள்ளிக்கிழமையில முருகப்பெருமானை எளிய முறையில் வீட்டில் வழிபாடு செய்யுங்க. அதுலேயும் குறிப்பாக வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமைகள் எல்லா வெள்ளிக்கிழமையிலையும் முருகப்பெருமானை மனசால நினச்சி உங்கள் வீட்டில் இருக்கிற படத்துக்கு முன்னால் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி மலரை முடிஞ்சால் வாங்கி முருகனுக்கு சாத்தி, அதோட ஒன்றுமே இல்லைங்க, ஒரு திராட்சையோ கல்கண்டோ இல்லை முடிஞ்சால் ஒரு பாயசமோ எதுவோ அன்போடு நீங்கள் முருகன் முன்னால் நெய்வேத்தியமாக வச்சு ஒரு கற்பூரத்தை ஏற்றி முருகா என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி முருகனுடைய படத்துக்கு முன்னால் அமர்ந்து முடிஞ்ச அளவில் தொடர்ச்சியாக நூற்றி எட்டு முறை ஓம் சரவண பவா அப்படிங்கிற முருகப்பெருமானினுடைய இந்த மந்திரத்தை சொல்ல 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 உங்களுடைய வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையும் செஞ்சு பாருங்க, நல்லது நிச்சயமாக நடக்கும். குறிப்பாக இந்த வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமைகளை தவற விடாமல் அம்பாள் வழிபாட்டையும் அதோடு சேர்த்து முருகப்பெருமானுடைய வழிபாட்டையும் செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை உங்களால் உணர முடியும். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு முருகா அப்படிங்கிற நாமம் மட்டுமே போதும். இருந்தாலும் வாழ்க்கையில் நிறைய சிக்கல்களை பார்த்துட்ருக்கிற மனிதர்களுக்கு அதிலிருந்தெல்லாம் அந்த சிக்கல்களெல்லாம் விடுபட்டு நிம்மதியோடவும் சௌக்கியத்தோடவும் சகல சௌபாக்கியத்தோடவும் வாழ்வதற்கு இந்த வெள்ளிக்கிழமை முருகப்பெருமானின் வழிபாடு மிகவும் உறுதுணையாகவும் நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் அமையும் என்பதில் ஐயமில்லை. ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு முறை முருகன் முன்னால் அமர்ந்து சொல்லுங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள இந்த வழிபாட்டை உங்களால் செஞ்சிட முடியும். இந்த அளவுக்கு என்னால் செய்ய முடியாத நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க குறைஞ்சது ஒரு இருபத்தி ஒரு முறையாவது ஓம் சரவண பவ மந்திரத்தை வெள்ளிக்கிழமைகளில் சொல்லி முருகப்பெருமானை வணங்கி வழிபட அனைத்து செல்வங்களும் நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு முருகனை வழிபாடு செய்து சகல சௌபாகியங்களையும் பெறுவோம். ஓம் சரவணபவ. மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, குமரவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.